அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு பன்னெண்டு காலமாக நிலுவையில் இருந்த உபயதாரர் எக்ஸிஎல் வாயிலாக இருநூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட இருந்த திருப்பணிகளுக்கு இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகுதான் அதற்குண்டான அனுமதியை வழங்கி இந்த திருப்பணிகள் தொடங்கப்பட்டதை அனைவரும் நன்றாக அறிவீர்கள். அதன் தொடர்ச்சியாக திருக்கோயிலின் சார்பில் மீண்டும் தேவைப்படுகின்ற கட்டமைப்புகளை உறுதி செய்து காலத்திற்கேற்றாற்போல் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் எவ்வளவு அடிப்படை வசதிகள் தேவைப்படுகிறதோ, இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பக்தர்கள் கூட்டம் எந்த அளவு கூடுமோ அதையெல்லாம் கணக்கிட்டு மாஸ்டர் பிளானை தயாரித்து பெருந்திட்ட வரைவின் வாயிலாக சுமார் நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குடமுழுக்கு என்பது வருகின்ற ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குடமுழுக்கு நடத்தப்பட இருக்கின்றது. இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு முடிவுற்று பதினைந்து ஆண்டுகள் ஆகின்றன. குடமுழுக்கிற்கு பிறகும் ஒரு சில பணிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டி இருக்கின்றது. அதையும் குடமுழுக்கிற்கு முன்பாக துறையின் சார்பிலே என்னென்ன பணிகள் குடமுழுக்கிற்கு பிறகு நிறைவு பெறும் என்பதையும் பக்தர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். குடமுழுக்கு அன்று கிழக்கு கோபுரம், ராஜகோபுரம் உட்பட மேலே இருக்கின்ற சன்னதிகளில் குடமுழுக்கு நன்னீராட்டு நடைபெறுகின்ற பொழுது ஸ்டெபிலிட்டி உறுதித்தன்மையை பரிசோதித்து எவ்வளவு பேர்களை அங்கே அனுமதிக்கலாம் என்று இப்பொழுது எங்களுடைய துறையுடைய செயலாளர் அவர்களும் துறையுடைய ஆணையாளர் அவர்களும் இந்த மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் இந்த மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களும் ஆய்வினை மேற்கொண்டோம். அந்த வகையில் உறுதித்தன்மையை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்து கொண்ட பிறகு எவ்வளவு பேர்களை அனுமதிக்கலாம் என்பதை முடிவு செய்ய இருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கலந்தாலோசனைக்கு பிறகு திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் அவர்கள் வருகின்ற வாகனங்களை நிறுத்தும் இடங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகள் வந்தாலும் அந்த இடங்களிலே பார்க்கிங் வசதியை ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த பார்க்கிங் வசதியை ஏற்படுத்துகின்ற இடங்களில் அகண்ட திரைகள் அமைக்கப்பட்டு அங்கு கழிவுநீர் வசதி, கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, போதிய அளவு மின்விளக்குகள், போதிய அளவு சிறு சிறு கடைகள் அவசர தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய பால் மற்றும் உணவுப் பொருட்கள் போன்றவைகளும் அந்த இடங்களில் ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். திருக்கோயில் ஏற்கனவே இருக்கின்ற விதிகளின்படி ஆறாம் தேதி மதியத்திற்கு பிறகு ஏழாம் தேதி நன்னீராட்டு முடிந்த பிறகுதான் நான்கு மணி நேரம் கழித்துத்தான் தரிசனம் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இது ஏற்கனவே இருக்கின்ற நடைமுறை என்று நம்முடைய தலைமை குருக்கள் போத்திக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது குறித்தும் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த குடமுழுக்கிற்கு பெருமளவு மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இங்கு ஆண்டுதோறும் சூரசம்ஹாரம் நடத்தி அந்த சூரசம்ஹாரத்திற்கு ஒரே முறை ஐந்து லட்சம் பக்தர்கள் வருகை இருந்தாலும் கூட அவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளையும் போக்குவரத்து வசதிகளையும் தொடர்ந்து அரசின் சார்பிலும் துறையின் சார்பிலும் ஏற்பாடு செய்கின்ற முன் அனுபவம் இருப்பதால் இந்த குடமுழுக்கையும் சிறப்பாக நடத்துவோம் என்ற நம்பிக்கையோடு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் ஒருங்கிணைந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தி நாலு பை ஏழு முழு நேரமும் இந்த திருப்பணிகளுக்காக தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகளை கணக்கிட்டு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குடமுழுக்கிற்கு மாத்திரம் சிறப்பு ஏற்பாடாக ஏற்கனவே முன்னூற்றி பதினாலு கழிவறைகள் பயன்பாட்டில் இருக்கின்றன. இந்த கழிப்பிட வசதியோடு சேர்த்து எட்நூற்றி இருபத்தி நாலு புதிய தற்காலிக கழிப்பிட வசதியை ஏற்படுத்த இருக்கின்றோம். அதுவும் ஏதோ ஒரு நாள் குடமுழுக்கோடு நின்றுவிடாமல் தொடர்ந்து திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் கூட்டம் சராசரி அளவு எட்டுகின்ற அளவிற்கு இந்த கழிப்பிட வசதிகளை பயன்படுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோல் ஏற்கனவே நானூறு பேருந்துகள் இந்த திருச்செந்தூர் திருக்கோயிலுக்கு பயன்பாட்டில் இருக்கின்றன. அதோடு சேர்த்து சுமார் எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து பேருந்துகளை சுழற்சி முறையில் பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். முப்பது இடங்களில் குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளன. அதற்கும் ஒரு குழுவை அமைத்திருக்கின்றோம். மேலும் தேவைப்பட்டால் அதிக இடங்களிலும் இதை அதிகப்படுத்தவும் மாவட்ட ஆட்சியருக்கு அரசின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதேபோல் பதினெட்டு தற்காலிக வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் தற்காலிக பேருந்து நிறுத்துமிடங்களையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இவையும் கூடுதல் தேவை என்றால் அதையும் அதிகப்படுத்துவதற்கு அரசினிடமிருந்து அனுமதி பெறப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பாதுகாப்பு மற்றும் சுகாதார ஏற்பாடுகளை கணக்கிட்டால் ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஏழு சுகாதார பணியாளர்கள் மற்றும் நூற்றி தொண்ணூற்றி நாலு பாதுகாப்பு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நானூற்றி இருபது தீயணைப்பு வீரர்கள் தீயணைப்பு வாகனமுடன் பணியில் இருப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
கடலில் நீராடும் பக்தர்களுக்கு குறிப்பாக அவர்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பாதுகா கடலோர பாதுகாப்பு பயிற்சி பெற்ற வீரர்களை அந்த பகுதியில் நிறுத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் அந்த பகுதியில் பேரிகார்டு தடுப்பு வேலி அமைப்பதற்கும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் எங்களுடைய துறையுடைய செயலாளர் ஆணையாளர்கள் கலந்து பேசி கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமில்லாமல் இந்த பாதுகாப்பு பணியில் சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. காவல்துறையினுடைய கூடுதல் துணைத் தலைவர் நாளைய தினம் நேரடியாக வந்து ஆய்வினை மேற்கொள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். கண்காணிப்பு கேமராக்களை பொறுத்தளவில் ஏற்கனவே அறுபது கேமராக்கள் செயல்பாட்டில் இருக்கின்றன. கூடுதலாக இந்த திருவிழாவை முன்னிட்டு நூறு கேமராக்கள் கூடுதலாக பொருத்தப்பட இருக்கின்றன. அதோடு மட்டுமில்லாமல் கலாச்சார மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் ஆறு நாட்கள் எங்களுடைய உயர்மட்ட குழு உறுப்பு ஆலோசனை குழு உறுப்பினர் அன்பிற்கினிய சுகிசிவம் ஐயா அவர்களும் தேசமங்கையர்க்கரசி அவர்களும் ஒருங்கிணைந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆன்மீக சொற்பொழிவாளர்களை கொண்டு ஆறு நாட்கள் இடைவிடாமல் திருக்கோயிலை சார்ந்த அந்த மண்டபத்தில் அந்த விழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய திட்டமிட்டு இருக்கின்றோம். வேள்விச்சாலையில் அறுபத்தி நாலு ஓதுவா மூர்த்திகளை கொண்டு பன்னிரு திருமுறைகள் மற்றும் திருப்புகழ், கந்தர் அனுபூதி உள்ளிட்ட செந்தமிழ் வேதங்களை முற்றோதல் நடைபெற இருக்கின்றது. அதேபோல் ஒவ்வொரு கால பூஜைக்கும் சிறப்பு நாதஸ்வரம் மற்றும் தவில் மேளம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நேரடி ஒளிபரப்பு திருக்கோயில் வளாகத்திலிருந்து அனைத்து பேருந்து நிலையங்களுக்கும் வாகனம் நிறுத்தும் இடங்களிலும் அறுபது அகன்ற எல்இடி திரை மூலம் ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இவை மேலும் தேவை என்றால் கூடுதலாக இந்த எல்இடி வெளித்திரை ஏற்பாடு செய்யவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. புனித நீரை பொறுத்தளவில் பதினாலு இடங்களில் என்ற ட்ரோன் மூலமாக இருபது இடங்களில் புனித நீர் தெளிப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அன்னதானத்தை பொறுத்தளவில் ஒன்றாம் தேதியிலிருந்து இதுவரையில் ஏழாம் தேதி வரையில் முழு நேரமும் வடை பாயாசத்துடன் நாள் முழுவதும் அறுசுவை அன்னதானம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது எங்கள் துறையினுடைய செயலாளர், ஆணையாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர், கண்காணிப்பாளர் ஒருங்கிணைந்து ஆலோசனை செய்ததில் அது ஒன்றிலிருந்து ஏழு என்பதை பத்து தேதி வரையில் நீட்டிக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பத்து தேதி வரையில் நீட்டிப்பதற்குண்டான வழிவகைகளை காண இருக்கின்றோம். அதேபோல் பிரசாதம் குடமுழுக்கு நன்னீராட்டுக்கு பிறகு சுமார் ஒரு லட்சம் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இவைகள் மாத்திரமல்லாமல் பத்து இடங்களில் ஏற்கனவே மருத்துவ வசதி என்று இருந்ததை கூடுதலாக்கவும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நகராட்சி சார்பில் சேருகின்ற கழிவுகள், குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்கு சுமார் இருநூறு பேர்கள் சுழற்சி முறையில் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியமர்த்தப்பட இருக்கின்றார்கள். மருத்துவ சேவைகள் அதிக அளவு எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் மருத்துவ சேவைகளை அதிகரித்து இருக்கின்றோம். சுமார் இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி இந்த குடமுழுக்கை முன்னிட்டு இருபது இடங்களில் திருக்கோயிலின் சார்பில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். சுகாதார சீர்கேடு ஏற்படாமல் மக்களுக்கு ஏதாவது அவசர மருத்துவ உதவி தேவைப்பட்டால், அதேபோல் இந்த திரு இந்த திருவிழா முடிந்து திரும்புபவர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதி அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து திட்டமிட்டு இந்த திருவிழாவை சீரும் சிறப்போடும் பழனியிலே நடைபெற்ற குடமுழுக்கை போல் அருள்மிகு திருச்செந்தூர் தண்டாயுதபாணி சுவாமிக்கும் குடமுழுக்கை சுமூகமாக பக்தர்கள் மகிழ்வுறுகின்ற வகையில் நடத்திட திட்டமிட்டிருக்கின்றோம். இது இந்த குடமு இந்த திருப்பணி ஆரம்பித்த பிறகு அமைச்சர் என்ற முறையிலும் துறையுடைய செயலாளர் ஆணையாளர் முறையிலும் கணக்கில் அடங்கா முறை இங்கு ஆய்வு செய்ததை நீங்களே மேற்கொண்டிருப்பீர்கள். மேற்கொண்டு கூடுதலாக ஏதாவது வசதிகள் தேவைப்படுமாயின் உங்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அவைகளையும் பகுத்து பார்த்து அது சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயம் அதையும் ஏற்பாடு செய்வோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழிலும் குடமுழுக்கு
அதுக்கு என்ன வித்தியாசம்? தமிழிலும்
ஒன்றும் இல்லை, ஏற்கனவே அவங்க சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு செய்து கொண்டிருப்பார்கள். அதோடு இணைந்து தமிழிலும் குடமுழுக்கு நடைபெறும். ஏற்கனவே பழனியிலே என்ன ந நடைமுறையை பின்பற்றினோமோ அதேபோல் நம்முடைய வயலூர் முருகன் திருக்கோயிலே குடமுழுக்கின் போது என்ன நடைமுறையை பின்பற்றினோமோ, மருதமலையிலே என்ன நடைமுறையை பின்பற்றினோமோ அதே நடைமுறையை அனைவரும் ஒன்று சேர இந்த திருக்கோயிலுடைய அர்ச்சகர்கள், போத்தீர்கள் மற்றும் மற்றவர்கள், தமிழ் கற்ற வேத விற்பனர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த முடிவினை மேற்கொண்டிருக்கின்றோம். தமிழ் வேத மந்திரம் நிச்சயமாக குண்டத்தில் ஒலிக்கும்.
எவ்வளவு பக்தர்கள் மேல அனுமதிக்காங்க சுமார் கடந்த
அது ஏற்கனவே பொதுப்பணித்துறை ஒரு உறுதித்தன்மையுடைய சான்றிதழை அளித்திருக்கின்றது. எவ்வளவு பேர் கூடுதலாக அனுமதிக்க முடியுமோ அவ்வளவு பேரை அனுமதிக்க அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் அரசினுடைய துறையினுடைய எண்ணம். அதற்கேற்றாற்போல் மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்து உறுதித்தன்மை சான்றிதழை பெற்ற பிறகு உங்களுக்கு முறையாக தெரிவிக்கிறேன்.
பக்தர்களை தாண்டி யாராவது முக்கிய பிரமுக முதல்வர் மாதிரி யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து அமையும். முதல்வரின் பிரதிநிதியாகத்தானே துறையுடைய அமைச்சரே வந்து வந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த குடமுழுக்கு வைபவத்திற்கு கூட கடந்த காலங்களில் திருக்கோயிலுடைய நிதியைத்தான் அதிக அளவு பயன்படுத்துவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த குடமுழுக்கை பொறுத்தளவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் இந்த குடமுழுக்கை குறித்த க கலந்தாலோசனை கூட்டத்தில் பக்தர்களுடைய கூடுதல் வசதிகளுக்காக சாலைகளை மேம்படுத்துவதற்கு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கு உத்தரவிட்டு அவர்கள் பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதேபோல் உள்ளாட்சித்துறைக்கு மாண்புமிகு முதல்வர்கள் உத்தரவிட்டு உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரடியாக வருகை தந்து களத்தை ஆய்வு செய்து தேவையான உள்ளாட்சித்துறை சார்பில் எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் குடமுழுக்குக்கு முன்பாக போர்க்கால அடிப்படையில் எடுப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் உத்தரவில் அவரும் கள ஆய்வு செய்திருக்கின்றார். கடந்த வாரமே பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறையுடைய உயர் அதிகாரிகளை அந்த துறையுடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் அனுப்பி அதற்கு கூடுதலாக திட்டமிடல் ஏற்படுத்தப்பட்டு சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் அளவில் சாலைகளை புதுப்பிப்பது, செப்பனிடுகின்ற பணிகளையும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் குடமுழுக்கு முன்பாக முடிக்க மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் தலைமை செயலாளர் தலைமையிலே நேற்றைக்கும் ஒரு கூட்டம் நடந்தது. வருகின்ற திங்கட்கிழமையும் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அரசு முழு அளவில் இந்த குடமுழுக்கிலே தொடர்ந்து தொடர் நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது.
விடுமுறை எதுவும் விட வாய்ப்பு இருக்கிறதா?
சூழ்நிலைக்கேற்றார் போல் முடிவை மேற்கொள்ளலாம். என்றாலும் இங்கே குடமுழுக்கிற்கு முந்தைய நாளிலிருந்து அடுத்த நாள் மதியம் வரையில் சாமி தரிசனம் சண்முகர் ஒண்டிதான் தரிசன தரிசனத்திற்கு வழிவகை காணப்பட்டிருக்கின்றது. ஆகவே சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் விடுமுறை தேவை என்றால் மாண்புமிகு முதல்வர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று மாவட்ட ஆட்சியர் மற்ற துறை சார்ந்த மாவட்ட கண்காணிப்பாளர் எங்கள் துறையுடைய செயலாளர் ஆணையாளர் பரிந்துரையோடு அதற்கு தேவை என்றால் அறங்காவலர் குழு தலைவர் இந்த திருக்கோயிலில் இருக்கின்ற போத்திகள் மற்றும் அர்ச்சகர்கள் அவர் அனைவர்கள் ஆலோசனை பெற்று அதற்கும் எது குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற வகையில் குறையேதும் இல்லாமல் இந்த குடமுழுக்கை உங்களுடைய ஒத்துழைப்போடு நடத்துவோம்.
கடற்கரையில் அப்படி ஏதாவது பார்க்கறதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது செய்யப்படுமா?
அந்த ஏற்கனவே கடற்கரை உள்வாங்குகின்ற பிரச்சனை முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நீர்வளத்துறை அந்த கடற்கரையிலே அந்த கற்களை பதிக்கின்ற பணிக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் ப பதிமூன்று கோடி ரூ முப்பது கோடி ரூபாயில் பாதி அளவு அரசே வந்து அதற்குண்டான தொகையை செலுத்துகிறது. பாதியை திருக்கோயில் சார்பிலே துறையின் சார்பிலே அளிக்கின்றோம். இதுவரையில் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு அரசு மானியம் என்பது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இதுவரையில் ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயை இந்த நான்கு ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருப்பணிகளுக்காகவும் திருக்கோயிலுடைய ஒருகால பூஜை நடைபெறுவதற்காகவும் திருக்கோயிலுடைய அர்ச்சகர் நலன்களை பாதுகாப்பதற்காகவும் திருக்கோயிலுடைய அலுவலர்கள் மற்றும் ஊழியர் நலன்களை பாதுகாப்பதற்காகவும் திருக்கோயிலுடைய எரியாமல் இருந்த தீபங்கள் ஒளி வீசி எரிவதற்காகவும் ஆயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயை இதுவரையில் மானியமாக இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இந்த குறுகிய கால நாலு ஆண்டுகளில் எந்த ஆட்சியிலும் வழங்காத அளவிற்கு அள்ளி தந்திருக்கின்றார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையிலே இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கிற்கும் போதிய நிதியை தருவதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார்.
கூட்டத்தில் மட்டும்தான் ஒலிக்குமா, இல்ல மேல விமான கலசங்கள்லயும் தமிழில்.
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்போதும் தமிழ், இப்பொழுதும் தமிழ், எல்லா அனைத்து இடங்களிலும் ஒலிக்கும். உங்களோடு சேர்ந்து நாங்களும் அன்றைய தினம் இருப்போம். அந்த இனிய தமிழ்நாதத்தை நம் செவிகளிலே கேட்போம், செவிகள் வாயிலாக கேட்போம். ஓகே, நன்றி, மகிழ்ச்சி.